Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம nandu gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கிலோ நண்டு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சோடனே பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு கீரி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ரெண்டும் சேர்த்துக்கலாம், ஒரு ஒரு கப்பு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து இது கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்குறேன், இஞ்சி ஒரு சின்ன பீஸ் சேர்த்துருக்குறேன். இது ரெண்டும் தட்டி சேர்த்தா நல்லாயிருக்கும், அப்படி சேர்த்துருக்குறேன். இப்போது தக்காளி ஒரு நாலு தக்காளி மீடியம் சைஸில் அதை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி கொஞ்சம் புதினா சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்குது. இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு லேசாக அடி பிடிக்குது. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், garam masala அரை டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எலுமிச்சை பழம் சைஸ் அவ்வளோ புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், ரொம்ப இல்லை, ஒரு கால் டம்ளர் அவ்வளோ. இப்போ இதை நல்லா இப்போ ஒரு நிமிஷம் ஆச்சு, நம்ம மசாலா நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்குது. இப்போ இந்த டைமில் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டு சேர்த்துக்கலாம். எடுத்து நண்டெல்லாம் சேர்த்து இப்போ இதை நல்லா ஜோராக ஃபாஸ்ட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது, ஏன்னா உடஞ்சிடும். இதை ஸ்லோவாக கொஞ்சம் மேலே கீழே அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வைக்கலாம். இந்த டைமில் தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், ஆனால் எனக்கு தண்ணி அதிகமாக தேவையில்லை கிரேவி, அதனால நான் சேர்க்கல. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா நண்டு வெந்திருக்கு. ஆனாலும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். இப்போ இதை நல்லா கல் கலக்கி விட்டு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டைமில் இப்படி சேர்த்து இது நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி கொதிக்க விடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போது இப்போ இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம nandu gravy ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.